Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.
Presta Premium Women's Wear. Let your body love it.
Aishwarya கருத்தரித்தல் மையங்களில் ஜனவரி முப்பது முதல் பிப்ரவரி ஐந்து வரை இலவச ஆலோசனை சிகிச்சைகளில் சிறப்பு சலுகை.
I B C Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் ஏர் இந்தியாவின் முன்னாள் டெப்டி ஜெனரல் மேனேஜர் மோகன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் சார்.
இந்தியாவே உற்று நோக்கக்கூடிய ஒரு சம்பவமாக காலையில நடந்த அந்த விபத்து, ajit pawar, அதுவும் மகாராஷ்டிரனுடைய டெப்டி சிஎம்மா இருந்தவர் வந்து விமான விபத்துல இறந்திருக்காரு. அந்த ஃப்ளைட் விபத்து குறித்து உங்கள்கிட்ட ரொம்ப டீட்டெயிலாக கேட்கலாம் அப்படிங்கறக்காக தான் இந்த ஒரு நேர்காணல். என்ன நடந்துச்சு சார் எக்ஸாக்ட்லி? எட்டே முக்கால் மணிக்கு காலங்காத்தால நடந்திருக்கு.
அதாவது ஃபர்ஸ்ட் லைன் ஆஃப் இன்ஃபர்மேஷன் சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி என்ன நடந்திருக்குன்னா, there is an aircraft Lear Jet forty five X R aircraft, Captain Sumit Kapoor and co pilot Shambhavi Pathak, அவங்க வந்து பாம்பேலேருந்து புறப்பட்டு த்ரீ பேசஞ்சர்ஸ் வந்துருக்காங்க.
ம். ம்.
One is Mister Pawar, Ajit Pawar, his P S O, personal security officer, and one more official. So மொத்தம் total on board is five, including the crew. So இவங்க வந்து they are left around seven forty five or something in Bombay. Baramati is a place where they are supposed to land. First initial அப்ரோச்சில் aircraft has come.
ம்.
அந்த பாரமதிங்கிற ஏர் ஏர்ஃபீல்டு வந்து one thousand nine eighty two feet above sea level, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு அடி சி சீலேருந்து, something similar to our Kodaikanal or Ooty.
ம். Okay.
So நீங்கள் அந்த விஷுவல் பார்த்தபோதே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு இனிஷியல் இதுல it was misty weather right through. So the pilot announced, I am going round.
ம்.
பாரமதிலேருந்து he is telling Bombay, I am going round. So he has gone round. Again he has come for there something called visual approach. அது என்னங்கிறது அடுத்த எக்ஸ்பிளனேஷன்ல சொல்றேன்.
ம். ம்.
விஷுவல் அப்ரோச்ல வரும்போது he has aligned with the runway. When he is up, when he is coming down, suddenly the aircraft has அப்படியே டேர்ன் பண்ணி கிராஷ்ட். ஸோ இது இது வந்து ரெண்டு மூணு எக்ஸ்பிளனேஷன் இதில் தேவை. முதல்து, இந்த பாரமதிங்கிறது எங்க இருக்கிறது? ஏன்னா நம்ம நம்ம கேட்டது பூனா பேசியிருக்கோம், சீரடி பேசியிருக்கோம், அந்த பக்கம் அகமதாபாத், இந்த பக்கம் கோவா, இந்த மாதிரி தான் பேசுவோம். பாரமதிங்கிறது வந்து பூனாக்கு சவுத் ஈஸ்ட்ல வரும் அப்ராக்சிமேட்லி. பூனாக்கு பூனாவோட டிஸ்ட்ரிக்ட் தான். ஆனால் அது ஏன் அவ்வளோ பெரிய இம்பார்ட்டன்ட் அப்படின்னு உங்களுக்கு தெரியும், எதுக்கு அந்த இடத்துல ஒரு ஏர்ஃபீல்டு எல்லாம் பண்ணியிருக்காங்கன்னு. அந்த பாரமதிங்கிறது தான் சரத்பவாருடைய constituency. Totally eight times he has been elected on N Congress N C P அந்த சீட்டில். லாஸ்ட் எலெக்ஷனில் அவருடைய daughter Supriya Sule has been elected as Lok Sabha M P from that area. இந்த பாரமதி ஏர்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஏர்போர்ட்னு நம்ம சென்னை ஏர்போர்ட்டு, திருச்சி, மதுரை எல்லாம் பார்க்குற மாதிரி இல்லை. அங்கே ஏடிசி டவரே கிடையாது. முதல்ல ஃபயர் சர்வீஸ்லாம் கிடையாது.
ம். ம்.
அந்த இவங்கெல்லாம் சிஐஎஸ்எஃப்லாம் இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஆளுங்கள்லாம் யாரும் கிடையாது.
ம். ம்.
அது ஒரு ஏர் ஸ்ட்ரிப், காங்க்ரீட்ல ரன்வே போட்டு அது மேலே ஆஸ்பால்ட் போட்டிருக்காங்க. அதில் வந்து ஏர்கிராஃப்ட் லேண்ட் பண்ணும். நீங்கள் கேட்கலாம், இது எப்படி இது என்ன? இது வந்து நான் ஷெட்யூல்டு ஆப்ரேஷன்னு பேர் இதுக்கு.
ம்.
நீங்கள் ஷெட்யூல்டு ஆப்ரேஷன்னாக்க ஏர் இந்தியா, இண்டிகோ, ஆகான்சா இந்த மாதிரி ஷெட்யூல்டு ஏர்லைன் ஸ்டேட்டஸ், அவங்க டைம் டேபிள் போட்டு இந்த இந்த இடத்துலேருந்து இந்த போகிறதுக்கு இவ்வளோ பைசா அதெல்லாம் வாங்குறதெல்லாம் ஷெட்யூல்டு ஏர்லைன் ஸ்டேட்டஸ்.
ம். ம். ம்.
இது நான் ஷெட்யூல்டு ஏர்லைன் என்னன்னாக்க, நீங்கள் பஸ்ல ரெகுலராக போகிற பார்ட்டிக்கு திடீர்னு நீங்கள் ஒரு கார் எடுத்துன்னு போகணும், உங்களுக்கு ஏதோ ஒரு முக்கியமான வேலை, you don't want others to know, உங்களுக்கு ப்ரைவசி வேணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் ஒரு பிளேனை சார்ட்டர் பண்ணிட்டு போனால் எப்படி இருக்கும்?
ம்.
அந்த சார்ட்டர் தான் இந்த ஏர்கிராஃப்ட்.
ம்.
இது பேர் நான் ஷெட்யூல்டு ஆப்ரேட்டர்.
ஓகே.
மெட்ராஸ்லேயே ஒரு மூணு பேர் இருக்காங்க, நீங்களே பார்த்துருப்பீங்க. சீஃப் மினிஸ்டர் டெல்லி போகும்போதும் அந்த என்எஸ்ஓபி ஏர்கிராஃப்ட்லாம் போகிற. ரீசெண்டாக அவர் தமிழக வெற்றி கழகம் Vijay Joseph also went in that அந்த சிபிஐ என்கொயரிக்கு அதில் தான் போனார். And you can take only your people.
ம். ம்.
இப்போ நான்லாம் போக முடியாது அதில், அன்ல அன்லஸ் அவங்க வந்து சொன்னாலும் வழியே அவங்க குரூப் இருக்கும்.
ம்.
I think இந்த ஏர்கிராஃப்ட் வந்து நைன் சீட்டர். இது வந்து தனியாரில் வந்து இப்போ நம்ம ப்ரைவேட் டாக்ஸி கம்பெனி வச்சிருக்க மாதிரி இந்த ஏர்கிராஃப்ட் இருக்கு V S R Ventures Private Limited, V S R Ventures Private Limited new டெல்லியில் இருக்கிற ஒரு கம்பெனி. அவங்க இந்த மாதிரி நிறைய ஏர்கிராஃப்ட் வச்சுட்டு உங்களை மாதிரி இருக்கிற ஆளுக்கெல்லாம் இது கொடுப்பாங்க. இப்போ ஒரு ஃபிலிம் ஷூட்டிங்க்கு போனோம், ஆர் சடனாக அர்ஜென்ட்டாக டெல்லிக்கு போனோம், பாம்பேக்கு போனோம், இந்த மாதிரி பெரிய பெரியவங்களாம் இருப்பாங்களே, செலிபிரிட்டிஸ்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்காக கொடுக்குறது. அது it's not an ordinary company. அவங்கக்கிட்ட இதே மாதிரி ஏழு ஏர்கிராஃப்ட்டு, அஞ்சு எம்ப்ரேயர், நாலு கிங் ஏர், அப்புறம் ஏதோ ஒரு பிளாக்டஸ்னு ஒரு ஏர்கிராஃப்ட்லாம் இருக்குது, ப்ளஸ் ஹெலிகாப்டர்ஸ்லாம் வச்சுருக்காங்க. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம சென்னையை பொறுத்த வரைக்கும், தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் ஒரு மூணு நாலு பேர் தான் யூஸ் பண்ணுவாங்க அதை. இந்த மாதிரி இந்த ஸ்பெஷல் ஏர்கிராஃப்ட்லாம், சார்ட்டர் ஏர்கிராஃப்ட்லாம்.
ம்.
பாம்பேல இதுக்கு டிமாண்ட் ஜாஸ்தி. ஒன்று cinema actors, politicians and commercial capital also. அவங்களுக்கு வந்து எவ்வளோ ஃப்ளைட் விட்டாலும் அவங்க they have to travel in their own timing. அது யாருக்கு தெரியணும் தெரிய வேணாம், அந்த மாதிரிலாம் ஆயிரத்தெட்டு இதெல்லாம் இருக்கும் அவங்களுக்கு. They have their own secrecy limits. இதில் இன்னைக்கு as per programme Ajit Pawar is suppose to land there by eight forty five, attend a rally, and by eleven o'clock is suppose to return to Bombay. பதினோரு மணிக்கு ஒரு பாம்பேக்கு திரும்பி வரணும் அதே ஏர்கிராஃப்ட்ல. ஸோ இதுதான் அரேஞ்ச்மெண்ட்.
எனக்கு ஒரு சின்ன சந்தேகமும் டவுட்டும் சார்.
இந்த இந்த
இப்போ ஏர்கிராஃப்ட் எப்பேற்பட்டது அப்படிங்கிறத நீங்க வந்து சொன்னீங்க.
ம்
எந்த நிறுவனத்தால் அது அ, நடத்தப்படுகிறது, எந்த வகையை சேர்ந்தது அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
ம் ம் ம்
baramati அந்த விமான நிலையத்துக்கு ரொம்ப அருகில தான் இந்த விஷயம் வந்து அ, நடந்திருக்கு இல்லையா?
ஆமாம் ம் ம்
அந்த விமான நிலையத்துக்கு இவங்க இன்ஸ்ட்ரக்ஷன் எதுவும் கொடுக்க எதுவும் முற்பட்டிருப்பாங்க அப்படிங்கிற எதுவும் அ, தகவல் எதுவும் இருக்கா? ஏன்னா நீங்க பாம்பேக்கு
அந்த மாதிரி கொடுக்கறதுக்கு வாய்ப்பே இல்லை. நான் இத்தனை சொன்னது என்னன்னா, அந்த மாதிரி இப்போ இந்த திருச்சி மதுரையில் இப்போ வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ஸ்ரீலங்கன் ஏர்கிராஃப்ட் போனதுக்கப்புறம் நீங்கள் லேண்ட் பண்ணுங்க, அந்த மாதிரி சொல்லுவாங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி ஏடிசின்னு இருக்குல்ல, ஏர் டிராஃபிக் கண்ட்ரோல், அந்த மாதிரி அமைப்பே கிடையாது அந்த பாரம baramati ஏர்கிராஃப்ட்ல, ஏர்போர்ட்ல.
ம்.
அந்த அப்போ நீங்க கேட்கலாம், அப்போ யாரு திடீர்னு ஒரு மாடு வந்து குறுக்க வந்துட்டுனா என்ன பண்ணுவாங்க, யார் மெயின்டைன் பண்றாங்க? Yes, you are right.
ம்.
அங்க ஒரு ஃப்ளையிங் கிளப் இருக்கு அந்த baramati ஏர்போர்ட்ல.
ம்.
அது பேரு அகாடமி ஆஃப் கேன்வர் ஏவியேஷன். அதுல சீனியர் பைலட்ஸ் இருக்காங்க. அவங்க one twenty nine point two five அப்படின்னு ஒரு மெகா ஹெர்ட்ஸ் ஒரு ஃப்ரீக்வன்சியில் வச்சுக்கிறாங்க. இவங்க பாம்பேல என்ன பண்ணுவாங்கன்னா, Bombay A T C tower will inform on this wireless, இந்த மாதிரி see I B C charter is coming அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. ஆ எத்தனை மணிக்கு வருது? Eight thirty. அவங்க என்ன பண்ணுவாங்க, எட்டு மணிலேருந்தே அதை ப்ரிப்பேர் பண்ணுவாங்க.
ம்.
ரெகுலர் மெயின்டெனன்ஸ் இருக்கும். அப்புறம் இவங்க எல்லாம் மெயின்டைன் பண்ணி இந்த ஏர்கிராஃப்ட் வந்து ரிசீவ் பண்ணி அந்த ஹேண்டில் பண்ணி அனுப்புவாங்க. இந்த மாதிரி எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் there is no way you can inform and they cannot do anything.
ம்.
ஒன்று ஃபயர் சர்வீஸ் இருக்கணும், ஆம்புலன்ஸ் இருக்கணும்.
ம்.
இது இந்த மாதிரி வசதிகள் எதுவுமே கிடையாது அந்த அந்த ஏர்போர்ட்ல.
ம்.
அது ஒரு பிரைவேட் ஏர் ஸ்ட்ரிப் சார், அவ்வளோதான்.
இன்னொரு முக்கியமான விஷயம், அந்த விஎஸ்ஆர் ஏவியேஷன் அவங்களுடைய அந்த director captain V K Singh என்ன சொல்றாரு, அந்த ஃபிளைட் முழுக்க முழுக்க ஃபிட் டு ஃப்ளை அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
ம் ம் ம்
அதே மாதிரி அந்த பைலட் ரெண்டு பேருமே வந்து வெல் எக்ஸ்பீரியன்ஸ்ட், கிட்டத்தட்ட அந்த ஃப்ளையிங் ஹவர்ஸ் கூட வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரத்துக்கும் மேற்பட்ட ஃப்ளை ஹவர்ஸ் ரெண்டு பேருக்குமே இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
கரெக்ட்.
அப்போ ஏர் கிராஃப்ட்டும் நல்லா இருக்கு, பைலட்டும் வந்து எக்ஸ்பீரியன்ஸான ஆட்கள்.
ஆமாம்,
அப்போ பிரச்சனை எங்க நடந்தது அப்படிங்கறதான் இப்போ பிரதான கேள்வி.
உங்ககிட்டயும் கார் இருக்கு, எங்கிட்டையும் கார் இருக்கு. நம்ம ரெகுலராக அது என்ன சொல்றது, அந்த மேனுஃபேக்சரருடைய ஷோரூம்லேயே போய் சர்வீஸ் பண்ணி எடுத்துன்னு வரோம். Can you give me a guarantee? நம்ம ரெண்டு பேரும் பாண்டிச்சேரி காரில் போகிறோம், அந்த கார் இன்ஜின் ட்ரபிள் வரும் வராதுன்னு நீங்கள் கேரண்டி பண்ண முடியுமா? பண்ண முடியாது.
ம்.
So it's a machine.
ம்.
Machine can fail any time. நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஆக்சிடென்ட் நம்ம பண்ணோம் இல்லை, நம்ம சாதாரணமாக ரோட்டில் போயிட்டு இருந்தால் கூட எதிர்க்க வந்தவங்க நம்மள மேலே வந்து இடிப்பாங்கன்னு.
ம்.
So what is it is absolutely right.
ம்.
Captain இந்த Mister V K Singh of V S R Ventures சொன்னது கரெக்ட். இந்த captain Sameet Kapoor and that Shambhavi Pathak, they are one qualified, well equipped on this type of aeroplane. This is an Embraer type of aircraft from Brazil.
ம்.
They are well experienced on this. And இந்த சேம் ரூட்லயே அது அது மட்டும் இல்லை, நம்ம மீடியா உங்களோட சோர்ஸ்ல நீங்க செக் பண்ணுங்க. என்னோட சோர்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, கடைசி மூணு மாசம் நான் என்னோட கார் சாவி உங்ககிட்ட கொடுத்தா மாதிரி இந்த பைலட்டு குரூ எல்லாமே மிஸ்டர் அஜித் பவாரோட டிஸ்போசல்ல வச்சுட்டாங்க. நீங்க போனால் எடுத்துன்னு போங்க சார், பணம் பண்ணி நாங்கள் பில் அனுப்பிச்சிடுறோம்.
ம். ஓ!
So it is virtually is private car மாதிரி வச்சிருந்தாங்க அது.
ம்.
I won't say there had been laxity in the maintenance or crew வந்து இது கிடையாது, காம்பிடன்ஸ் கிடையாது, அதெல்லாம் கிடையாது. They are well equipped, well trained and well experienced also.
ம். Poor visibility, weather அதெல்லாம் தான் காரணமா?
Poor poor no இல்லை புவர் ம்
இப்போ நான் ஒரு பைட் ஒண்ணு பார்த்தேன். ஏஎன்ஐ நிறுவனத்துல ஒரு நேரில் பார்த்தவங்க அப்படின்னு சொல்லி ஒரு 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 அம்மா வந்து பேட்டி குடுக்குறாங்க.
ம் ம்
அவங்க சொல்றாங்க, அந்த கிராஷுக்கு முன்னாடி கொஞ்ச நேரம் வட்டம் அடிச்சது.
ம்
அப்படியே கொஞ்சம் தடுமாறுச்சு.
ம்
அதுக்கப்புறம் தான் இந்த சம்பவம் நடக்குது. அங்க இருக்கக்கூடிய விஷயங்கள நான் இதுவா விஷுவலா பார்த்தேன் அப்படின்னு சொல்லி ஏஎன்ஐ நிறுவனத்துக்கு அங்க நேர்ல பார்த்தவங்க ஒண்ணு சொல்றாங்க.
கரெக்ட். நான் அதே தான் நான் சொல்றேன். எட்டு நாற்பதுக்கு முதல்ல அந்த ஃப்ளைட் வருது லேண்ட் பண்ணுறதுக்காக. போர் விசிபிலிட்டிங்கிறத ஓகே நீ கோ ரவுண்டுங்கிறான். ஸோ அது என்ன பண்ணுறான், அந்த ஏர்போர்ட்டை சுற்றி வட்டம் அடிக்கிறாங்க. இப்போ நம்ம மெட்ராஸ்னு வச்சுக்கோங்க, நீங்கள் நேராக டைடல் பார்க்லாம் போயிட்டு அப்படி நேராக அந்த இதெல்லாம் சுற்றி ஃபுல் ரவுண்டு வந்து இந்த பக்கம் திருப்போரூர்லாம் காமிச்சு அதுக்கப்புறம் பொழிச்சூர்லாம் வந்து மறுபடியும் லேண்ட் பண்ணுறதுக்கு அப்ரோச் பண்ணுறதுக்கு ப்ரொவிஷன்ஸ் இருக்கு.
ம்.
இந்த ரெண்டாம் தடவை வரும்போது he was well, that means he was ready for landing.
ம்.
அந்த லேண்டிங் வரும்போது சடனாக அந்த ஏர்கிராஃப்ட் அப்படியே ரைட்ல திரும்பி it went and crashed.
இல்ல ராங்கான ரன்வேவ அவர் சூஸ் பண்ணிட்டாரா?
நான் ஒரு பெரிய எக்ஸ்பர்ட்னு சொல்ல வரல.
விசிபிலிட்டி ப்ராப்ளமா?
No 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 ராங் ரன்வேக்கு சான்ஸே கிடையாது.
இல்ல வெதரா?
There is only one runway, eleven twenty nine பேர் சார்.
ம்.
அதாவது ஒரு எண்டு லெவன், இன்னொரு எண்டு டுவெண்ட்டி நைன். அதாவது இந்த இதுலேருந்து அந்த நூற்றி எண்பது டிகிரி அந்த பக்கம். இந்த ஒரு நேர்கோடுனாக்கா இந்த பக்கம் ஜீரோலேருந்து நூற்றி எண்பது டிகிரி இல்லையா?
ம்.
இந்த ரன்வே லெவன் டிகிரிஸ்ல இருந்தா அது வந்து டுவெண்ட்டி நைன்ல இருக்கு. லெவன் is the cleared. நீ இன்னைக்கு கூட அந்த அந்த ரிப்பப்ளிக் டிவியில் அந்த டவரே காமிக்கிறாங்க, ட்ரைனிங் அகாடமியோட ரூமே காமிக்கிறாங்க, சி லெவன் காமிக்கிறாங்க.
ஆமா.
That means eleven is the approach control. And விசிபிலிட்டியை பொறுத்த வரைக்கும் the pilot was convinced that he can land.
ம்.
That's why he came for short finals.
ம்.
Short finals தான் அந்த ஏர்கிராஃப்ட் அப்படியே பாயுது அந்த எதிர் எதிர் சைடில். ஸோ இதில் சான்ஸ் இல்லை, மெக்கானிக்கல் ஃபெயிலியர்.
அப்ப இது இல்ல அப்ப பைலட் வந்து கன்வின்ஸ் ஆயி கன்வின்ஸ் ஆகி இறக்கும்போது தான் இந்த விஷயம் நடந்திருக்கு.
ம்
அப்ப இது technical Technically அ சம்திங் ஏதோ நடந்திருக்கு.
correct correct. டெக்னிக்கல் சரி, என்ன இருக்குனாக்கா இப்படி போகிற ஏர்கிராஃப்ட் இப்படி போகிறதுனாக்க இது இது ரெண்டு இன்ஜின் இருக்கு இல்லையா? இப்படி இந்த ரெண்டு இன்ஜின் இருக்குனாக்க இது ஒரு பவர் கொடுக்கும், அது ஒரு பவர் கொடுக்கும். இந்த பவர் கம்ப்ளீட்டாக நின்றுனாக்கும் இந்த இது அப்படியே இப்படி இழுக்கும். இது வந்து நார்மல் நியூட்டன்ஸ் லா.
ம்.
இது action and reaction are equal and ஆப்போசிட்ங்கிறது.
ம்.
So this is one possibility. அதுக்கு மல்டிபிள் ரன்வேலாம் கிடையாது. இந்த இந்த ஏர்கிராஃப்ட் வந்தால் தான் அந்த அங்கே இருக்கிற ஆக்டிவிட்டியே. அதர்வைஸ் அந்த ஃப்ளையிங் கிளப்பினுடைய ஏர்கிராஃப்ட் தான் அங்கே இருக்குது.
இப்போ அந்த பிளாக் பாக்ஸ் எல்லாம் இதுல கண்டிப்பா இருக்குமா சார்? ஏன்னா இது பிரைவேட் அ சம்பந்தப்பட்டதுங்கிறனால.
இல்லை, இது இது I am not sure. See, I am not sure. இது என்எஸ்ஓபியை பொறுத்த வரைக்கும் அந்த நம்ம யூஸ்வலாக பேசுவோம் சிவிஆர் டிஎஃப்டிஆர்லாம், அதெல்லாம் ஆப்ஷனல்.
ம். ம்.
அதெல்லாம் ஆப்ஷனல். ஏன்னா number of instruments to interact is system is very low.
ம்.
அது ரொம்ப ரொம்ப கம்மியானது. ஒரு ஏர்பஸ் அன்றைக்கி நம்ம பேசினோமே செவன் எயிட் செவனில் பேசுகிற எக்யூப்மெண்ட்டும் இந்த இந்த Lear jet forty five X R ஒன்றா, இது நைன் சீட்டர், அது த்ரீ ஹண்ட்ரட் எயிட்டி சீட்ஸ். இந்த கூகுள் தான் பண்ணி தான் பார்த்தேன். C V R D F D R is optional. So ninety percent of the ninety percent of the private operators அதை அவைலே பண்ண மாட்டாங்க. ஏன்னா அது ஒரு அடிஷ்னல் ஃபீச்சர், அவ்வளோதான்.
இல்ல ஆப்ஷனல் அப்படின்னு இருந்தாலும், இப்ப இவர் வந்து டெப்டி சிஎம்மா இருக்காரு. அப்போ அந்த சேஃப்டி மெஷர்ல ரொம்ப கவனமா இருக்கணும்ல. இப்ப அந்த அந்த ஏர்கிராஃப்ட் நிறுவனமா இருக்கட்டும், அல்லது அந்த பைலட்டா இருக்கட்டும், அல்லது அந்த சேஃப்டி மெஷர்ங்கிறது ரொம்ப கவனமா இருந்திருக்கணும் இல்லையா?
அதுதான் சி சேஃப்டி மெஷருக்கும் இந்த பிளாக் பாக்ஸுக்கும் சம்மந்தம் இல்லை. ஏதாவது தப்பாச்சுன்னா வண்டி ஏதாவது விழுந்தது, ஏதாவது சம் ஸ்பேர் பார்ட்ஸ் ஒர்க் பண்ணலன்னா அது சிவிஆர் டிஎஃப்டிஆர்ல ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
ம்.
நம்ம செவன் எயிட் செவன்ல அப்படி தானே பண்ணாங்க இதில் அகமதாபாத் ஆக்சிடென்ட்ல.
ம். ம்.
பிளாக் பாக்ஸ் இருக்குங்கிறதுனாலேயே அது ஆக்சிடென்ட் ஃப்ரீன்னு நம்ம சொல்ல முடியாது.
ம்.
Accidents will still happen.
இதோட விசாரணை எப்படி சார் நடக்கும்?
இது ஒரு ஃபீச்சர் தான். ஒரு
இப்போ இதுல விசாரணை எப்படி நடத்துவாங்க? இப்போ நீங்க சொல்றீங்க, இப்போ அங்க மும்பை ஏர்போர்ட்டுக்கு அந்த இன்ஃபர்மேஷன் பாஸ் ஆயிருக்கும், அதனால இது வந்து வட்டம் அடிச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லி.
ஆமா ஆமா
அப்போ அது இன்ஃபர்மேஷன் சம்திங் ஏதோ ரெக்கார்ட் ஆயிருக்கு அபிஷியலி.
இருக்கு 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 இருக்கு. முதல்ல சொன்னபோது Ajit Pawar met with an accident is being rushed to air hospital தான் காமிச்சாங்க.
Ajith
சடனா பத்தே கால் மணிக்கு தான் பிரைம் மினிஸ்டரோட எக்ஸ் போஸ்ட்டை பார்த்த உடனே everybody change their title card, அந்த தம்பை மாத்தினாங்க எல்லாருமே. So Ajit Pawar had clear plans to go to Baramati, attend a rally and come back by eleven o'clock.
ம்.
So இது வந்து இது வேற எதுவும் இருக்கிறதா தெரியல. ஏன்னா அவரை ரிசீவ் பண்றதுக்கே ஒரு ஐயாயிரம் பேர் வந்திருப்பாங்க.
ம்.
ஏன்னா பார்ட்டி டெப்டி சிஎம், அது மட்டும் இல்லை nationalist Congress party N C P break பண்ணி he has taken over N C P.
இதோட அந்த அடுத்த கட்ட அந்த ப்ரொசீஜர் எப்படி இருக்கும்? எப்படி எத்தனை நாள்ல வந்து இதுக்கான ஒரு விடை கிடைக்கும் நம்மளுக்கு?
இப்போ
எந்த அடிப்படையில இந்த விஷயம் நடந்தது அப்படின்னு?
இதில் வந்து அந்த சமயத்தில் என்ன விசிபிலிட்டி இருந்தது எல்லாமே நீங்கள் சொன்ன அந்த வாய்ஸ் டிரான்ஸ்கிரிப்ட்ஸ் இருக்கு இல்லையா, அவருடைய what he talk to Bombay, அதோட டிரான்ஸ்கிரிப்ட்ஸ் எல்லாமே it will be available with A T C Bombay.
ம். ம்.
அதெல்லாம் எடுத்திருப்பாங்க திருவா. இந்த இந்த ஏர்கிராஃப்டுடைய அந்த டிஸ்இன்டகிரேட்டேஷன் பேட்டர்ன் இருக்குல்ல, அந்த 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 விழுந்து உடஞ்ச அந்த பேட்டர்ன் இருக்கு இல்லையா, அந்த பேட்டர்னை ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணி பார்த்தாக்க எந்த இடத்துல தி எரர் ஸ்டார்ட்னு தெரியும். இதுல வந்து இது completely aircraft is burnt up. நீங்க பார்த்தீங்கன்னா அது ஒரு பார்ட் பை பார்ட்டாக கூட இல்லை, கம்ப்ளீட்டாக எரிந்து விட்டது கம்ப்ளீட்டாகவே.
ம்.
So they will try to line up, line drawing பண்ணி ஒரிஜினல் டிராயிங்கோட மேட்ச் பண்ணி, it's laborious exercise.
ம்.
பட் இதில் இதுதான் ரீசன் சொல்லி முடிக்கணுமே தவிர that will be useful only for the company to claim the insurance.
ம்.
Ajit Pawar ஃபேமிலிக்கோ ஆர் இதுக்கோ it will not come under anything.
தற்போதைய தகவல் அடிப்படையில் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். அடுத்தடுத்து நம்ம அப்டேட் வரும்போது நம்ம இது குறித்து பேசுவோம். நேர்காணல் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
நிச்சயமா. Thank you, thank you so much.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.
Presta Premium Women's Wear. Let your body love it.
Aishwarya கருத்தரித்தல் மையங்களில் ஜனவரி முப்பது முதல் பிப்ரவரி ஐந்து வரை இலவச ஆலோசனை சிகிச்சைகளில் சிறப்பு சலுகை.